இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய செடி. ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். எத்தனையோ அதிசய மரம் செடிகள் நம் பூமியில் இருந்தாலும் அதில் சில மரம் செடிகளின் மகத்துவங்களையும் மகிமைகளையும் நாம் இன்றளவும் அறியாமலேயே தான் இருக்கிறோம். இன்றைய பதிவில் நாம் மாதுளம் செடியை பற்றிய மகிமையை தான் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். மாதுளையில் அதிகப்படியான மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளது. மேலும் மாதுளம் பழத்தை நாம் உண்பதன் மூலம் ஆரோக்கியத்தை பெற முடியும். மாதுளம் செடியினை நமது வீட்டின் முன்புறம் வளர்த்து வந்தோம் என்றால் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தொழிலில் முன்னேற்றமும் பணவரவும் நம்மை தேடி வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிலும் குறிப்பாக மாதுளை செடியானது சுவாதி நட்சத்திரத்திற்கு உரியதாக சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. மாதந்தோறும் வரும் சுவாதி நட்சத்திரத்தன்று மாதுளம் செடிக்கு முன்பு வெற்றிலை பாக்கு வைத்து மனதார நாம் வேண்டுதலை சொல்லி அந்த செடியினை மூன்று முறை சுற்றி வர வேண்டும். மாதுளையின் குச்சியை சிறியதாக உடைத்து நம் வீட்டு பூஜை அறையிலும் வைத்து கொள்ளலாம். அதேபோல் அலுவலகங்களிலும் கூட நீங்கள் இந்த குச்சியினை வைக்கலாம். ஆயினும் இந்த குச்சியை மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் புதிதாக மாற்றி வைத்திட வேண்டும். வீட்டின் முன்புறம் இடம் இருப்பவர்கள் வீட்டின் வெளியே மாதுளம் செடியை வளர்த்து வரலாம். வீட்டில் கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் இந்த செடியை வளர்ப்பது நல்ல பலன்களை தரவல்லது. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி வழிபாட்டிற்கும் விஷ்ணு வழிபாட்டிற்கும் மாதுளம் பழம் மிகவும் சிறந்த ஒன்றாகும். செவ்வாய்க்கிழமைகளில் ஹனுமனுக்கு மாதுளை பழம் படைத்து வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. அதிலும் மாதுளம் அனைவராலும் விரும்பி உண்ணப்படும் ஒரு கனியாகவும் விளங்குகிறது. மேலும் இந்த மாதுளை சுவையில் இனிப்பாகவும் எண்ணற்ற மருத்துவ குணங்களையும் அது தன்னுள் கொண்டுள்ளது. அதில் ஒரு சிலவற்றை இப்பொழுது பார்ப்போம். மூலம், எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நல்ல செரிமானம், இளம் நரைக்கு தீர்வு, முடி வளர்ச்சி, காயங்களை ஆற்றுதல், முகப்பருக்கள், இரத்த சோகை, மென்மையான சருமத்திற்கு இப்படியென இன்னும் எவ்வளவோ பிரச்சனைகளை தீர்க்கும் மகத்துவத்தை தன்னுள் வைத்துள்ள மாதுளையை நாமும் பயன்படுத்தி அதிர்ஷ்டத்தை நம் வசம் தக்க வைத்து கொண்டு நோயற்ற வாழ்க்கையை வாழ்வோமாக. இன்றைய பதிவில் மாதுளையை பற்றிய ஓரிரு சுவாரஸ்யமான தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டதில் எங்களுக்கும் மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.